வெட்டி போடுங்க. அப்படியே அப்படியே தான், அப்படியே 2 3 4 3 வெட்டிக்கிட்டே இருங்க.
ஆமாம் ஆமாம்.
துண்டு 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 துண்டா வெட்டுங்க. இப்படி சாலை இப்படி பிடிச்சி வெட்டிங்கன்னா ஈஸியாக வெட்டும். இப்படி பிடிச்சா அடியை பிடிக்க முடியல, இப்போ வெட்டுங்களா டக்குன்னு வெட்டும்.
கட்டி கொடுக்கணும்.
கொட்டுங்க நான் போன அப்படியே போய் காயிடும், அப்படியே காயிடும். அப்பப்போ அள்ளி எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க.
ம்.
அந்த சருவு கிருவு எல்லாத்தையும் அறுத்துருங்க.
இல்லை தேங்காய் மட்டையெல்லாம் கூட போடலாம் இல்லைங்க?
இதை கொண்டாந்து போட்டுக்கிட்டே போடலாம். இந்த பக்கம் போடுங்க, அந்த பைப்பு பக்கம் போடணும், இந்த பக்கம் போடுங்க. ரெண்டு பைப்புக்கு நடுவில் போடுங்க. இங்கே இந்த பக்கம் போடுங்க.
ஐயா, இது மண்ணில் தான் போடணுமா தரையிலையும் போடலாங்க?
தரையிலே போடலாம்,
மண் பூமி தான் வேணும் அவசியம். தரை ரோட்லேயும் போடலாம்.
எங்கே வேணாலும் போடலாம். அங்கே மண்புழு தானாக வந்துடும்.
வந்துடும். ஏன்னா மண் இருந்தால் மண்புழு வரும், தரையில்
மாடியில் போட்டு பாருங்க, மாடியில் மண்புழு உண்டாயிரும்.
மாடியிலே வரும்.
ஆனால் மாடி ஈரம் இருக்கும், எந்த நேரமும் ஈரமாகவே இருந்துட்டு இருக்கும்.
ஓ, மாடி. ஆமாம் ஆமாம்.
உள்ளே இருக்கிற கம்பி அப்படியே உப்பி செரிஞ்சிடும்.
ஐயோ,
அதெல்லாம் மாடியில் போடக்கூடாதுங்க.
இல்லை ரோட்டில் அங்கே
இங்கே இங்கே இந்த பக்கம் போடுங்க. அந்த பைப்பு கிட்ட போறீங்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பைப்புக்கு இருக்கு அம்மா இருக்கு, அந்த பைப்பு பக்கத்துலேயே போடுறீங்க பாருங்க. இந்த பக்கம் போடுங்க
இப்படி வந்துடும்.
இங்க எங்க போடுங்க.
போடுங்க காயே வாங்க மாட்டீங்க.
இதோ எப்படி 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 எப்படி
இந்த பக்கம் போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இன்னும் அந்த பக்கம் ஐயனார் இருக்காரு, அந்த பக்கம் போய் போடு, உள்ள போடு.
ஏன்னா இவங்க ஓலையெல்லாம் எடுத்து அந்த ஓரத்தில் போட்டுட்டாங்க. அதனால தான் ரோட்லேயே போட்டுக்கலாம். வெப்ப அந்த குழின்னு
இப்படியே இந்த பக்கம்
எங்கே வேணாலும் போடலாம். ரோட்டில் யாரும் வர மாட்டாங்க, ரோட்டில்
அங்கே யாரும் வரமாட்டாங்க. இப்படி நகர்ந்து வந்துடும். ஏன்னா
இப்படி வந்துரு, அந்த பக்கம் போட்டான். இதோ இப்படி எடுத்துன்னு வந்து.
இந்த பக்கம் இப்படியே கொட்டிடும்.
சார் போட்டுலாமா? ஆ போடலாம். அப்படியே ஹலோ,
கரெக்டாக வந்துச்சா?
குப்பையெல்லாம் சேர்த்துட்டே இருக்கோம். இதை பாருங்க, சரியா? இந்த குப்பையெல்லாம் சேர்த்து இதை மக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த குப்பையை மக்க வைக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ செய்ய போகிறோம். இதை என்ன செய்யுங்க தம்பி, அப்படியே நடுவில் நின்றுக்கிட்டு மண்ணெண்ணெய் புனல் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி அப்படியே வி மாதிரி அப்படியே ரவுண்டாக குழி மாதிரி போடுங்க. மண்ணெண்ணெய் புனல் எப்படி கூராக இருக்கும்ல, அந்த மாதிரி நடுவில் தரையில் இருக்கணும். சுற்றிலும் அப்படியே வளைய மாதிரி போடுங்க. அப்படியே ரவுண்டாக கிண்டி விடுங்க. அவ்வளோதான். நான் ரொம்ப வெளியில் பரப்ப வேணாம், நடுவில் இருந்து தூக்கி விடுங்க மேலே. நடுவில் கூராக இருக்கணும். அப்புறம் அதுக்கு மேலே வெளில பெருசாக போக்க வேணாம். அப்படியே நடுவில் மட்டும் பள்ளமாக்குங்க. ரவுண்டில் வாங்க. அவ்வளோதான். அதை பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு மண்ணெண்ணெய் புனல் மாரி ஆக்குறாங்க பாருங்கள். நல்லா வளையத்தை ரவுண்டு ரவுண்டு கட்டி போடுங்க. அப்படியே போகிறோம். அப்படியே ரவுண்டு இங்கே இந்த பக்கம் வாங்க. ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாக வேணாம். பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த சரிவில் வைங்க. இப்போ தர மட்டத்தில் இது வச்சுருக்காங்க.
இப்போ நல்லா பாருங்கள், தர மட்டத்தில் இருக்குது. அவ்வளோதாங்க, சரியாக போச்சுங்க. குப்பையை பெருநகர குப்பை இருக்குது பாருங்கள், மெட்ராஸ் சிட்டியில் வர்ற அவ்வளோ குப்பையும் இந்த மாதிரி அப்படியே வளைய மாதிரி போட்டுகிட்டே போகலாங்க. தரமட்டத்துக்கு மேலே இருக்கிறதுனால இது வெந்தே போகாது. தரவுள்ள குழி தோண்டி குப்பையை போச்சா வெந்துடும். தரமட்டத்துக்கு மேலே இருக்கிறதுனால வெந்து போகாது. ரெண்டாவது சரிவாக போட்டிருக்கோம் பாருங்கள், நாலு பக்கமும் பாருங்களேன் சரிவாக இருக்கும் வளையமாக. இதனால் என்ன செய்யும், பெய்கிற மழையெல்லாம் சரிவில் வெளியில் ஓடிக்கிட்டே இருக்கும், தண்ணி நிற்கவே நிற்காது. அதனால் அழுகி போகாது. இதே பெருநகர குப்பைன்னா எவ்வளோ பெருசு, ஒரு 100 அடி உயரத்துக்கு கூட போடலாம் இல்லையா? இது மாதிரி ரவுண்டில் கொட்டும் போதே கொட்டிட்டு போனால் போருங்க. இதுக்காக நிறையா நீங்கள் உடைக்கவே வேணாம். இந்த சரிவில் இருக்கிறதுனால பிளாஸ்டிக்கெல்லாம் வெப்பமே தாக்காது. தரையில் கிடந்தால் கொதிக்கும் பிளாஸ்டிக்கு, தண்ணியில் கடைஞ்சால் தண்ணியில் மக்கவே மக்காது, அழுகவே அழுகாது. ஆனால் சரிவில் கிடந்ததுன்னா மக்கிரும். ஏன்னா அங்கே வெப்பமே தாக்காது, ஈரமும் நிற்காது. எங்கெல்லாம் வெப்பம் வெளியேறுதோ, குளிர்ச்சி உள்ளே இறங்குதோ அங்கெல்லாம் மக்கிரும். இரும்பு கூட மக்கிருங்க ஈரத்துக்கிட்ட போனால். இரும்பு கூட மக்கி போயிடும் ஈரத்துக்கிட்ட போனால், மண்ணாக போயிடும். எந்த இடத்துல பிளாஸ்டிக் அந்த மாதிரி கொண்டு போகணுன்னு பாருங்கள். பிளாஸ்டிக் வந்து நெகிழவே கூடாது, இழக்கக்கூடாது. திடத்தன்மையோட கொஞ்சம் கொஞ்சமாக உடையணும். இரும்பு எப்படி தூள் தூளாக சிதையுதோ அது மாதிரி பிளாஸ்டிக் சிதைஞ்சதுன்னா மக்கிரும். அதுக்கு அது வந்து நெகிழ்வுத்தன்மை, அதாவது அதை வெப்பம் தாக்குனா திருப்பி இலகிடும் பிளாஸ்டிக்கு. வெப்பமே தாக்கக்கூடாது. அதே சமயம் வெப்பம் அது உள்ளேருந்து வெளியேறிக்கிட்டே இருக்கணும், குளிர்ச்சி உள்ளே இறங்கணும். அதுதாங்க இந்த சரிவு. இந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இந்த செவுரை சரிவாக போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த சரிவில் மழை வெயில் வந்து நல்லா படாது. மழை பெஞ்சுன்னா தண்ணி இறங்கிக்கிட்டே இருக்கும். எந்த காலத்துலேயும் மழை பெஞ்சால் இறங்கும், வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். நேரடியாக சூரிய வெப்பம் தாக்காது. தரையில் நல்லா சூரிய வெப்பம் தாக்கும். சரியா? அதே மாதிரி அமைப்புங்க இது வளையம் மாதிரி போட்டிருக்கும். இந்த உள்பக்கமும் சரிவாக இருக்கும், வெளிப்பக்கமும் சரிவாக இருக்கும். கொஞ்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. பிளாஸ்டிக்கை கூட இந்த மாதிரி செவுத்தோட சரிவில் கூட நீங்கள் வச்சு மேலே மண்ணை தள்ளி விட்டுட்டீங்கன்னா மக்கிரும், சீக்கிரம் மக்கிரும். சரியா? அதுக்கான ஒரு மாதிரி அமைப்பை இங்கே நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். பிளாஸ்டிக் பாட்டில் கிடக்கு, பிளாஸ்டிக் கேரி பேக் கிடக்கு, எல்லாத்தையும் இந்த சுற்றிலும் கிடந்த இலை தழை கொடி எல்லாத்தையும் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு ஆண்டில் இதை நம்ம பார்ப்போம். இது உள்ள வெப்பமே இருக்காது. இதையே நம்ம குமிச்சு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே கையை வச்சிங்கன்னா கொதிக்கும். இப்போ நடுவில் வெற்றிடம் இருக்கிறதுனால வெற்றிடத்துலேருந்து வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். சரிவாக இருக்கிறதுனால எப்போ மழை பெஞ்சாலும் உள்ளே இறங்கிடும். சரியா? ரொம்ப ஈஸியாக மக்கிரும். இதுதான் பிளாஸ்டிக்கையும் மக்க வைக்கும், மற்ற எல்லா பொருள்களையும் விரைவாக மக்க வைக்கும். மண்புழுக்கள் கூட உள்ளே வந்து குடியேறிடும், ஏன்னா உள்ளே வெப்பமே இருக்காது. சரியா? இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பெருநகரங்களில் ஏற்படுத்தினோம்னா எளிதில் எல்லாத்தையும் மக்க வைக்கலாம். இந்த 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 பிளாஸ்டிக் பைகள் இன்னும் எதெல்லாம் உடச்சி போடுங்க. பெரிய பெரிய குச்சி, இந்த மாதிரி குச்சிகள், கட்டைகள் எல்லாத்துலேயுமே இந்த சரிவில் வச்சு மேலே அப்படியே போத்திட்டோம்னா போதும், தானாக மக்கிரும். சரியா? நன்றி, வணக்கம்.